நீங்கள் அவங்க சாப்பிட்டப்போ சாப்பிட்றீங்களா? ஏன் எவ்வளோ நேரம் ஆகுது ஒரு ரெண்டு தோசை ஊற்றுதிங்கிறதுக்கு? ஏண்டா அமுது, நீ சாப்பிட்டியா இல்லையா? இல்லையா? சச்சோ, அமுது என்ன சாப்பிடலாம்ல, சாப்பிடலையானோ? சாப்பிட்டானா இல்லையா?
சாப்பிடல கண்ணு.
அதான் இல்லைங்கிறானே, இப்படி ஆட்டுறான் இல்லைன்ட்டு.
நான் அதான் ஊட்டுற ஆரம்பிச்சேன், நேரம் அங்கே ஓடியாந்துட்டான்.
ம்.
ஜெக் எடுத்துட்டு வா மலா. அமுதா, அமுதா, அவன் பேர் என்னாச்சு?
அமுதா
நானே கேட்குறேன், என் பேரே எனக்கு மறந்து வேணும், அப்புறம் அவன் பேர் எங்கே மறக்கவா?
பேர் மறந்து போயிட்டுடா
ஜெக் எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு கஞ்சி சூப்பர் கஞ்சியா வச்சு சாப்பிடுவோம்.
கஞ்சி. ஆமாம், ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி அக்கா ஹாஸ்பிட்டல் போணுச்சு. முதல் நாள் போணுச்சாமா, மறுநாள் வர சொன்னாங்களாம். பக்கத்தில் வந்து பள்ளிவாசல் இருந்ததாம். மறுநாள் ஆஸ்பத்திரி வரவ வாளியோட போயிருக்காங்க மேடம். போய் கஞ்சி வாங்கிட்டு வந்து எங்களுக்கு முந்தா நாள் எல்லாருக்கும் கஞ்சி. ஏன் நீங்கள் குடிச்சிங்களா?
ம்.
நல்லா இருந்ததுல.
அங்கே வந்து ரெண்டு சட்டி கொடுத்தாங்க.
எங்களுக்கு ஒரு சுத்தி நாங்களும் குடிச்சிட்டோம். வந்து இன்னைக்கு என்ன செய்ய போறோன்னா, ரம்ஜானுக்கு வந்து இந்த மாதம் ஃபுல்லாக அந்த பள்ளிவாசலில் வந்து நோன்பு கஞ்சி கொடுப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. இப்போ நான் 2 டைம் தான் சாப்பிட்ருக்கேன். முன்னாடி ஒரு டைம் சாப்பிட்ருக்கேன், முந்தா நாள் அக்கா கொடுத்து ஒரு டைம் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா எங்கள் பக்கத்தில் உள்ள பள்ளிவாசல்லலாம் கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால போய் யாரும் அவ்வளோவா வாங்க மாட்டோம். அதனால் சாப்பிட்டதும் இல்லை. நமக்கு வந்து முஸ்லீம் நண்பர்களும் நமக்கு கிடையாது, நமக்கு நோன்பு கஞ்செல்லாம் கொடுக்குற மாதிரி. அதனால நம்ம வீட்டிலேயே இன்றைக்கி நோன்பு கஞ்சி செய்யலான்ட்டு நான் வீடியோ பார்த்து தான் அவங்க செய்கிற மாதிரி நம்ம வெஜ்ஜில் செய்ய போகிறோம். மட்டன் சேர்த்து செய்யாமல் வெஜ்ஜில் வந்து நம்ம நோன்பு கஞ்சி செய்ய போகிறோம், நானும் செல்வி அக்காவும். அதுக்கு தேவையான பொருளாக எடுத்து வச்சாச்சு. நம்ம வீட்டுக்கிட்ட ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால நம்ம செல்வி அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். அக்கா வீட்டு வாசலில் வச்சு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம் இப்போ.
இந்த
உடம்புக்கு நல்லதுதான்.
ஆமாம், அந்த பூவில் தலகாணி வச்சு படுத்துக்கிட்டோம்னா கூலிங்காக இருக்குமாக்கா.
அதை கொண்டு போகிற நம்ம படுதா விரிச்சு போட்டு.
இந்த அதெல்லாம் தேவையில்லை, இந்த வருதுல இது அள்ளியே அதில் உள்ள தூசை பொறுக்கிட்டோம்னு வச்சுக்கோயேன், தலகாணியில் வைக்கிறது.
ஆமாம், ரெண்டு நாளைக்கு
அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு கேரட் பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம்.
சரி, கஞ்சி வச்சுட்டு தாளிப்பாங்க, இது பண்ணுவாங்களா எப்படி? எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவாங்களா?
இது வந்து வெந்தயம் போட்டு அப்படியே தாளித்து உடனே தான், ஒன்றும் தாளிக்கிறது மாட்டாங்க,
ஆ,
வெந்தயம் தாளிக்க வேண்டியதுலாச்சு.
அப்படியே அரிசியோட களைஞ்சிடுறாங்க.
ஆமாம்,
எல்லாம் அரிசியோட கலந்துடுறதா?
ஆமாம் ஆமாம்.
அரிசியோட கலந்து தான் வேக வைக்கிறது.
ஓஹோ ஹோ ஹோ.
ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வச்சிடணும். ஊற வச்சிருட்டா ஃபஸ்ட்டு.
ம், சூடு. இன்னைக்கு நோம்பு கஞ்சி வைக்கிறோம், 4 பேருக்கு கொடுக்குறோம், நம்மளும் சாப்பிட்றோம்.
ஆமாம் ஆமாம். பச்சரிசி வந்து வீட்டில் இல்லை, அதனால் கடையில் தான் இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க.
எத்தனை கப்பு? 2 கப் போதுமா?
ரெண்டு கிளாஸ் போடுறேன்.
போதும்
2 கிளாஸ் அரிசி.
2 கிளாஸ் போதுமா? போதும் போதும்.
2 கிளாஸ் போதுமாக்கா?
போதும். இன்னொரு வேறு துண்டு போடவா? ஏன்னா மக்கள் கூட்டம் வந்துட்டு 4 பக்கமும்.
ம், அறுபது
விற்கிது. ஆ ஆ
2.5 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு அரை கிளாஸ் வந்து பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டுறா போட்டுட்டா
எல்லாத்தையும் போடு. பாசி பருப்பு நிறையா நல்லா இருந்தா. ம்.
3/4 கப்புக்கான இருக்குது பாசி பருப்பு இதில் சேர்த்துப்போம். அப்புறம் வந்து கடலப்பருப்பு அடுத்து ஒரு கைக்கான வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன்.
டேய் எங்கடா வர?
கஞ்சி கஞ்சி சாப்பிட்றேன்னு சொல்லு.
ஆ எங்கே வர்ற?
கஞ்சி சாப்பிட்றேன்னு சொல்லு. சொல்லு அமுதா. ஆ, இது கஞ்சி. இன்னைக்கு கஞ்சி சாப்பிடுவோமா?
இந்த வெந்தய டப்பா எங்க?
ம். வேற என்னாச்சு?
ஆயில் ஊற்றுவாங்களா அதுக்கு?
நான் தாளிக்கணும் தான் ஆயில் போட்டு.
தாளிப்பாங்களா பார்த்தா?
ஆமாம்.
ஓ, வேக வச்சு கடைசியாக தாளிப்பாங்களா அதுக்கு?
இல்லை இல்லை, தாளிக்கிறதுல ஃபஸ்ட்டே வெங்காயம் இதெல்லாம் போட்டு அப்படியே வதக்கணும். இதுலேயே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்துட்டு வெந்தயம் சேர்த்துக்கிறேன்.
ரொம்ப போடாத கசக்கும்.
ரொம்ப போடலை. இதை எல்லாத்தையும் சுத்தமாக கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தாளிக்கிற வரைக்கும் ஊறினா போதும். இதை களைஞ்சிட்டு இப்போ ஊற வச்சுப்போம். இந்தா இங்கே எடுத்துக்கிறேன்.
இங்கே வேண்டாம், போடு.
தண்ணி வருதா?
ஓசி வேண்டாம். கப்பு அது சில்வர் கப்பாக எடுத்துட்டு வா.
டேய் சட்டையை போடாதீங்களா, அடிக்கிற வெயிலுக்கு.
அக்கா வந்து அக்கா வரவெல்லாம் முடிக்க போயிடுச்சு. நான் அதுக்குள்ள கேரட் பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி
மழை பெஞ்சு எல்லாம் நனைஞ்சு போயிட்டு இப்போதைக்கு சின்ன சின்ன வேலை.
வேலியை ஒடிக்க வேண்டியதுதான்.
ஆமாம், வேலி காலியாக போதா கம்பி வேலி வைக்க போகிறோம்னு காலி பண்ணிடுவோம்.
வேலியை ஒடிச்சு
இதுதான் நல்லா எரியும். கூடிக்கிட்டு நிற்க வேண்டியது. ஏன் வாடா வாடா சொல். கீழே என்ன குழி வச்சுக்கோமா? அப்படியே இருக்கட்டுமா?
அப்படியே கிட்ட கொடுங்க.
கஞ்சி வந்து முஸ்லீம் கஞ்சி வைக்கிறோம். அது வந்து அமலா
முஸ்லீம் மாதிரி பட்டை போடுறாங்க.
அதுக்கு வந்து பவரு. நோம்பு கஞ்சி குடிக்க போகிறோம்ல.
ஒரு கிலோ பச்சை வெங்காயம் ஒரு வாரத்துல முடிச்சிடும்.
குழம்புக்கு வெங்காயம் வெட்டினாக்கா அவன் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றது.
சரி, என்ன சாப்பிட்ற?
ம்.
காய் காய்
என்ன அமைதியாக வந்து வெங்காயத்தை எடுத்துக்கிறானே ஒருத்தன்.
நேற்று ஒருத்த கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அமுதன் சிரிப்பு அழகுன்னு.
அழகு.
அதே தான் சொல்லுதோ.
சரியான சரி சரி சளி.
ஏய் ஆ ஆ
வெங்காயம் உள்ளே போனோடனே அந்த சாறு இறங்கினோடனே சளி வெளில வருது பாருங்க.
தாளிச்சு ஒட்டிக்கிறது. ஓகே, பாத்திரத்தை வச்சாச்சு நோம்பு கஞ்சி வைக்கிறதுக்கு
அதெல்லாம் ரொம்ப தொல்லை கொடுக்கும். ஆமாம், வச்சாச்சு.
வச்சாச்சு. சரி
அமுது பாருங்க, கஞ்சி வாங்குறதுக்கு பாத்திரம் தான் வச்சிருக்கு. எங்கடி
எல்லாத்தையும் சொல்லுது. இங்க ஒரு கூட்டமா வந்தா யாருக்கும் தராத, லைன்ல வந்தாதான்.
கஞ்சி வாங்க.
அக்கா அம்மா ஒரு பின்னாடி திரும்பி பார்க்கறாங்க.
லைன்ல வந்தாதான் நொம்பு கஞ்சி கொடுக்குமா, இல்லைன்னா யாருக்கும் கொடுக்காதாமா.
இப்பதான் பத்தே வைக்கிறோம். எல்லாம் வந்து மக்கள் கூட்டம் தாங்கல.
இல்லை இல்லை இல்லை, லைனில் வந்து வாங்கினாதான் அந்த டேஸ்ட் வரும், இல்லைன்னா வராது.
ஆமா, நம்ம செய்யற நமக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். ஐயோ நம்ம செஞ்சது.
உழுந்துருவா அப்போ. எண்ணெய் ஊற்றியாச்சு. இது கூட வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம், பச்சை மிளகாய். இது ரெண்டையும் எடுத்து விடுக்கா சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம்.
இந்த மாதிரி தான் ஒரு சட்டி வாங்கணும்ல. கரெக்டாக ஒரு படி அடிக்குமா அது?
1 கிலோ 2 கிலோ போடலாம் போல.
1 கிலோ.
1.5 கிலோ 1.5 கிலோ போடலாம்.
இது மாதிரிதான் நம்ம வாங்கி வச்சுக்கணும்.
ம்.
இதை போடு, தக்காளியை போடு.
கேரட் ரெண்டையும் சேர்த்தே போட்டுட்டா வெங்காயம் கேரட் ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
போடு. நல்லா பொன்னிறமாக வந்துட்டு இது போதும், கஞ்சிக்கு தானே.
தக்காளி கேரட்டு சேர்த்தாச்சா?
இல்லை கொஞ்சம் உப்பு போட்டுக்கடா.
போடுறேன். இது கூட வந்துட்டு பூண்டு நாங்கள் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். ஆனால் இது கடிபட்டா நல்லா இருக்குன்ட்டு பொடிசாக கட் பண்ண பூண்டு, இஞ்சி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது பட்டை வகையை போடலடி.
போடு. அதான் நீ போடுவ போடுவேன்னு.
அதை முதல்ல எண்ணெயிலலாம் போட்டுருக்கணும். அதை
போடு போடு. இது வந்து கஞ்சிக்கு தானே, போடு.
எங்க சுரேஷ் பட்டை வகை போடவே மறந்துட்டோம் பேசிக்கிட்டு. பட்டை வகையை சேர்த்துக்குவோம். இதுல வந்துட்டு கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பிரியாணி இலை.
கொஞ்சம் எண்ணெயை இது பண்ணி விடுங்க. சைடில் விட்டுருங்க அப்படியே.
போட்டு கொஞ்சமாக
எதை முதல்ல போடணுமோ அதை போடல.
மறந்தாச்சு. ஏதோ பேச்சு வாக்கில் எல்லாரும் கஞ்சி வாங்க வந்து நிற்கிறாங்களா, அதனால மறந்தாச்சு.
கடவுளே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம் அது கூட.
அது வந்து சட்டி அடுப்பில் வச்சப்பயே கஞ்சி வாங்க வந்து நின்னாக்கா நமக்கு ஒன்றுமே புரியலை. பதட்டத்தில் பட்டை கசகச போடவே மறந்துட்டோம்.
டேய் மெதுவா எடுக்கடா.
ஆமா, புதினா எல்லாத்தையும் போட்டுறக்கா.
ம்.
கொத்தமல்லியை லாஸ்ட்டாக போட்டுக்குவோம். இது கூட வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா சேர்த்துப்போம்.
இதனால அதுக்கு மனமே.
ஆமா,
அம்மா தான் கொண்டு போய் அமுக்குது. அவன் விட மாட்டான்.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த கேரட் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரிசி, பாசி பருப்பு, வெந்தயம், கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா சுத்தமாக கழுவி தண்ணியோட எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே ஊற்றிப்போம். தண்ணி கொண்டு வந்து நான் ஊற்றுறேன்.
நோம்பு கஞ்சி.
தண்ணி தண்ணி ஊற்றலைன்னா
தண்ணி ஊற்றிருக்கனே
தண்ணி ஊற்றிடலாம்.
பத்தா.
நல்லா கூடயே வந்துட்டு பாருங்க, நோம்பு கஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இரு இரு இரு. ம்.
இது கூட முருங்கைக்கீரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
வாடா சரி, மேல வாடா, இடம் இருக்கு.
தண்ணி ஊற்றுட்டாக்கா.
கஞ்சினாலே ஊற்ற
தண்ணி என்ன ஊற்றாமல, ஒரு அளவுக்கு ஊற்றணும்ல, ஏன்னா இது ஆகி போயிடும்.
அரிசி வேகணும்னு.
ம்.
நோம்பு கஞ்சி 2 மணிக்கு அடுப்பில் போட்டு 5 மணிக்கு ஊற்றி காய்ச்சி கொடுக்குறாங்க. ஊற்று சொல்கிறேன்.
இன்னும் ஊற்று, இன்னும் சம்பவம் ஊற்று. ம்.
எப்பப்பா இது பிரியாணி கொடுப்பாங்க?
பிரியாணி இந்த இதுக்கு தான் கொடுப்பாங்க.
ஆ
கடைசி நாள் தான் கொடுப்பாங்களா?
ம். ரம்ஜான் அன்னைக்கு.
ஆ அது என்னைக்கு ரம்ஜான்?
தெரில எனக்கு தெரியல.
எதுக்கு கேக்குது தெரியல. போயிடலான்னு பாக்குற நீ ஆஸ்பத்திரி பார்க்கல.
ஆமா, அதுக்கு போலான்னு தான் பாக்குறாங்க அம்மா.
ஆஸ்பத்திரி வர சாக்கில் அப்படியே பிரியாணி வாங்கிட்டு வந்துடுறோம்.
அதுக்கு தான் ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கோங்க.
இங்கே மசூதியில் கொடுப்பாங்களா இல்லை வீட்டில் தான் செய்வாங்க எல்லாரும்?
என்னன்னு தெரியல.
மசூதியில் கொடுப்பாங்களான்னு தெரியல.
வீட்டுல நமக்கு முஸ்லீம் ஃப்ரெண்டு இருந்தா தருவாங்க, நமக்கு தான் ஒத்த ஃப்ரெண்டு கூட இல்லையே.
ஆமாம்,
நான் போன வருஷமும் வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு யாருமே நண்பர் இல்லை.
நம்ம ஊர்லேயே முஸ்லீம் இல்லை, அப்புறம் எங்கே நமக்கு ஃப்ரெண்டு வர போகுது?
இந்த அவங்க ஒருத்தவங்க, ஒரே ஒருத்தவங்க தானே இருக்காங்க நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருப்பாங்க.
எங்கண்ணா? அவங்க இப்போ திருப்பூர்ல இருக்காங்க.
ஒருத்தவங்க இருக்காங்க சித்தி, அந்த வசந்தி இருக்காங்களா,
அவங்க திருப்பூர்ல இருக்காங்க இப்ப.
அவங்க ஒரு வாட்டி கொடுத்தாங்க.
மூடுவோமா வேண்டாமாப்பா?
லேசாக முடியுங்க, லேசாக ஓப்பன் பண்ணி.
ஒரு வாட்டி கொடுத்தாங்களே ரம்ஜான் அன்னைக்கு.
ஆ, அப்படி வைங்க.
இப்ப மூடுது, தண்ணி ஊத்திருக்கோம்ல, அது சூடாகி தான் வரும்.
அதுக்கு ஹரி நிலா மாதிரியே இருந்துச்சு பாப்பா.
அதான் அதான். டாய் தேவூர் தேவூர்.
வாங்க வாங்க.
நோம்பு கஞ்சி இந்த சைடா போனா இல்லைன்னா சேரா போயிடும். செருப்பு இங்கே போட்டுரு.
நோம்பு கஞ்சி வாங்கிறதுக்கு தம்பி
மொத ஒரு கல்ல போடணுமா?
சைடாவே
வண்டி எடுத்துட்டு வந்துருக்குறோம்.
இந்த வருஷம் குத்து
ஹரி வீடியோ எடுக்கிற மாதிரி அண்ணே,
யாரு
ஊற்றலாம்னு பார்க்குறேன்.
ஹரி நம்மளதான் எடுக்கிற மாதிரி.
சரியாது?
இந்த வருஷம் கொலை வெட்டினா குத்துடலாம் இந்த பக்கம்.
இப்படி வந்துரு, இப்படி வந்துரு.
வித்துருவோம். நாங்கள் இந்த வருஷம் என்ன வேலை
இப்படி ஓரமா வாடி, சாப்பிட்டா நடந்து வந்துரு.
வேற ஆசை என்னென்னமோ பிளான் போட்டோம் நானும் மாமாவும்.
அக்கா பாத்து வாங்க. இந்த இதுல போக முடியாதா? இல்ல வேண்டாம் சேரு.
அது சேரா போயிடும்.
இந்த இது வரட்டும். இந்த வருஷம் ஆகுறது ஆகட்டும்.
இங்கே அங்கே நான் சுற்றி வந்துருப்பேன்.
பாருங்க,
நோம்பு கஞ்சி, நோம்பு கஞ்சி அங்கே வரைக்கும் வாசம் அடிச்சுட்டு ஆர்ச்சி வரைக்கும்.
நிலா வந்திருக்கு பாருங்க.
இது
ஏன்டி
தூக்கு தூக்கு ஃப்ரீயா.
ஆத்துக்கு அண்ணன்டா வாசம் அடிச்சு வந்திருக்கிறா.
ஏய் ஆ வாசம் அடிச்சிச்சா?
ஆத்துக்கு அங்கிட்டு வாசடிச்சு வந்திருக்கிறாங்களாம்.
ஏப்பா கொஞ்ச நேரத்துக்கு அப்படி தான் பண்ணுவான்.
சும்மா தூக்கு வந்தா
கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே தெரியாத மாதிரி இருப்பான்.
நைஸா கஞ்சி வாங்கி கஞ்சி வாங்கி தம்பி கஞ்சி வாங்கி சாப்பிட வந்தவங்ககிட்ட காசை வாங்குற.
சும்மா தூக்கு விடாது.
இல்லாமா காசு இல்லைன்னா நெளிகிறா வாப்பா.
இங்க பாப்பா, குட்டி பாப்பா பாரு. லைன்ல வந்தா கஞ்சி தருவேன் வேற.
ஆச்சு, இப்ப வந்தாங்க ஒரு 4-5 பேர் போக சொல்லிட்டேன். போயிட்டு வாங்க, அப்புறமா பார்த்து ஈவினிங் வாங்க, கஞ்சி ரெடி ஆயிடும்.
அம்மா ஈவினிங் வாங்கன்னு சொல்ல வேண்டியதானே? நாங்க எங்க வீட்டுல வந்து நோம்பிட்டு
அதுதான் அந்த டயத்துக்கு தான் கொடுக்க முடியும்.
லைன் நாங்க
நோம்பு
கூப்பிட்டு நோம்பு கஞ்சி இந்து கோயில்ல ஊத்துறாங்க.
வருஷம் இல்ல இனிமே வரணும். அப்போ
அது கேக்குது எந்த கோயில்ல ஊத்துறாங்கன்னு.
லைன்ல நின்னுங்க, கொஞ்சம் ஆறணும்னு தர்றேன்.
கஞ்சி ரெடி ஆயிடுச்சா? போ.
ரெடி ஆயிட்டு. அப்படியே ரொம்ப இப்போ தீ போட வேண்டாம், அந்த அரை வேக்காட்லேயே கிடக்கட்டும்.
போதும், கரெக்டு.
பாசி பருப்பு, கடலை பருப்பு, காய்கறி எல்லாமே நல்லா வெந்து.
ம்.
பாருங்க, நம்ம நோம்பு கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்து எடுத்துக்கலாம்.
நிறைய போடாத பாப்பா.
கொஞ்சமாக வந்து லாஸ்ட்டாக தேங்காய் பால் புளிஞ்சு ஊற்றிக்குவோம். எல்லாம் உடனடி வேலையாக செஞ்சுட்டு இருக்கிறோம், புளிஞ்செல்லாம் வைக்கல சடனாக.
போகிறோம். இதுக்கு மேலே போட்டாக்கா ஒரு மாதிரியா திக்னஸ் ஆகிடும். கொஞ்சம் ஒரு சொம்பு தண்ணி தண்ணி கொண்டு வாங்க.
தண்ணி கொஞ்சம்
தண்ணி கொண்டாரு ஜக்கில் எடுத்துட்டு வச்சு.
இந்த நோம்பு கஞ்சி இது எத்தனாவது இப்போ சேர்ந்துருக்கு? எத்தனாவது பேர் சேர்ந்துருக்காங்க? 1, 4, 5 பேர் சேர்ந்துருக்காங்க இந்த நோம்பு கஞ்சி வைக்க.
நோம்பு கஞ்சி குடிக்க வாங்க.
நோம்பு கஞ்சி வாங்க வர்றாங்கன்னு சொல்லி.
நோம்பு கஞ்சினா எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
உன் ஊரெல்லாம் என்னடி நோம்பு கஞ்சி? நோம்பு கஞ்சி இதாண்டி நோம்பு கஞ்சி.
நோம்பு கஞ்சினா ரொம்ப பிடிக்குமா? ஆனா இந்த கஞ்சி தான் என்னன்னு தெரியல.
அது வந்து முஸ்லீம் ஏரியால.
வாசம் வருது.
4 மணிக்கு வரலாம்.
வாசம் வருதா?
தம்பி, அன்னைக்கு கஞ்சி வாங்கிட்டு வந்தான். எங்க அண்ணன் மண்டாட்டி வந்து எங்களுக்கு பெசல் இது, அதனால இவளுக்கு கொடுக்காம நான் சாப்பிட்டேன். அதனால அன்னைக்கு ஒரு அண்டா கஞ்சி வச்சு எங்க அண்ணன் மண்டாட்டிக்கு கொடுத்தேன். உனக்குன்னு வச்சு.
இதே வரிசையில வந்தாதான்னு சொல்லிடுங்க.
எல்லாம் லைனா நின்று கொஞ்சம் ஏனம் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் கஞ்சி இல்ல. போ போ, வாளி எடுத்துட்டு வா போ.
கஞ்சி வாங்குறதுக்கு வந்திருக்கு பாப்பா. சும்மா இருங்கப்பா.
அக்கா, இப்போ உன்னோட சேர்த்தா 6வது பேருக்கு அந்த கஞ்சி செய்யறது.
லாஸ்டா வந்து நெய்
கஞ்சி வந்து எல்லாருக்கும்.
இல்லை, நெய் போட்டோன்னே தான் அந்த வாசம் எனக்கு வருது.
நெய் பட்டாதான் இந்த வாடை எடுத்து கொடுக்கும். நெய் பட்டாதான் வாசம் கொடுக்குது.
போடு காப்பனா.
கட்டி ஆயிருச்சு ஃப்ரிட்ஜில். போறோம் போறோம்.
சின்ன பிள்ளையில இந்த மாதிரி பிள்ளையில இருக்கிறப்ப எல்லாம் போய் கியூல நிப்பாங்க பள்ளிவாசல் வச்சுக்கிட்டு, எப்ப ஸ்கூல் விடுவாங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே நாங்க இங்கேருந்து ஓடுவோம்.
ஆனா நம்ம ஊர்ல இது மாதிரி கிட்டக்க இல்லக்கா, அதனால வாங்க.
பனையில் கொடுக்குறாங்களா? போகும் வாங்கிட்டு போவோம்.
பனையூர்ல
ஏன் எங்க அப்பா வந்து
இறக்கி வச்சாச்சு.
கஞ்சி குடிக்கலாம்.
ஆமாம், அங்கிட்ட எடுத்து வை. இது பொசுங்கிடும் அந்த இது படுதா.
இல்ல, எடுத்துட்டப்பா.
இந்தாங்க.
சரி வாங்க, கஞ்சி குடிக்கலாம். சரி வாங்க, லைனா நின்னுங்க. எங்க அண்ணன் கொண்டாட்டி பாருங்க. சின்ன பிள்ளை, இந்த ஊரே அலம்பி எங்க அண்ணன் கொண்டாட்டி.
நோம்பு கஞ்சி புடி கோவலையில தான் ஊத்தணுமா? அப்பதான் நோம்பு கஞ்சி இதாக வருமா?
இங்க வா, உங்க கையால ஊத்து. இங்க வாச்சு.
சரி, ஃபஸ்ட்டு ஒருத்தர் உப்பு பாருங்க, டேஸ்ட்டு பாருங்க. உப்பு பார்க்கல, அதுக்குள்ளே ஊற்ற ஆரம்பிச்சிட்டிங்க.
வாசத்திலே உப்பு தெரியும்.
இன்னும் ஒரு சொம்பு தண்ணியுமே ஊத்தலாம்.
அமலா.
திக்கா இருக்குப்பா ரொம்ப. பாப்பா, இன்னொரு சொம்பு தண்ணி கொண்டா.
தண்ணியா இருந்தா இவ இதே மாதிரி நம்ம கொடுத்தோம்னா அங்க போய் தண்ணி ஊத்தி பறிக்குவா.
தண்ணியை ஊத்துங்க, தண்ணியை ஊத்துங்க.
போடவே தண்ணி கொண்டா பாப்பா.
இங்க வா.
கரெக்டா அங்க ஊத்துற மாதிரி இருக்கா? அங்க ஊத்துற மாதிரி இருக்கா கோயில்ல?
நம்மள இப்போதான் அந்த வாசமே வருது. நெய் போட்டோன்னே தான் அந்த வாசம் வருது. ம்.
அதுக்கு நான் வந்து
போறோம் போறோம், எல்லாரும்
வாங்க வாங்க, வரிசையா. இந்தாங்க, இந்தாங்க, வாங்க,
நாங்க நோம்பு கஞ்சி வாங்குறதுக்கு ஆரஞ்சபுரத்துல இருந்து வந்திருக்கோம்.
குளிப்போம்.
நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு வயிறு
திக்கா இருக்கு, திக்கா இருக்குங்களா? அம்மா, அம்மா, தண்ணி ஊத்திக்கம்ல, குடிக்க முடியாம இருக்கு.
ஓ பாப்பா, ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வா.
ஏன்னா திக்கா இருக்கு.
ம்.
கஞ்சி மிஞ்சிரும் போல, நல்லா தான் இருக்கு.
ஆ.
அம்மா அப்படியே ஆத்தா குடிச்சுக்குவாங்க.
கஞ்சி நல்லா இருக்குன்னு சொல்லணும், நன்றி.
சூப்பரா இருக்குங்க.
ஊத்தவா?
தண்ணி ஊத்துங்க. இல்ல, தண்ணி ஊத்தணும், குடிக்க முடியல.
இது யார் இதை எடு.
அப்படிதான், இப்படி இருக்க முடியா? இப்ப இருக்கணும். உப்பெல்லாம் கரெக்டா இருக்குங்க, உப்பெல்லாம்.
ம்.
இதே மாதிரி இருந்தது.
இது கரெக்டான அளவா இருக்கும்.
இல்ல இல்ல, முன்ன திக்காயிட்டு.
நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். முன்னாடியே சொன்னீங்களா கஞ்சி? நான் காலை சாப்பாடே இப்பதான் சாப்பிட்டேன்.
எங்க அமுதனம்மா எங்க?
எங்க ஆள் எல்லாரும் இங்க இருக்கிறோம், அவங்கள மட்டும் காணோம். என் அண்ணன் சீக்கிரம் அருமையா இருக்குன்னே சொல்ல மாட்டான்.
சரி, நீங்கள் அப்போ அன்றைக்கி கலப்பால் போக மாட்டீங்க.
இன்னைக்கு நான் கலப்பால் தானே, கலப்பால் போக மாட்டேன். ஏன்னா இந்த கஞ்சியா 2 நாளைக்கு ராக்கில் இருக்கும்.
ஆறுனோன்னு குடிச்சிக்கலாம், நல்லா சூடா இருக்கு.
ஹரி வாங்க, கஞ்சி குடிக்க முடியாங்க மிதுனுவா.
எவ்வளோ அருமையாக இருக்கு. வாங்க வாங்க வாங்க.
ஒரு நாளைக்கு நம்ம ஊரில் காய்ச்சி கொடுத்துடலாமா?
ஊரில் இப்போ இந்த
நல்லா இருக்கத்தே இல்லையா? ஆனா இதுல கொஞ்சம் மட்டன் சேர்க்கணும். அப்ப நம்ம
மட்டனே சேர்க்க வேண்டிய தேவையில்லை, இது சூப்பராக இருக்குது.
கொத்து மட்டனா சேர்த்தோம்னா நல்லா இருக்கும்.
இன்னொரு நாளைக்கு வச்சு வயசானவங்களுக்கு கொடுத்து விடுவோம்.
கொடுக்கலாம் அந்த கஞ்சி. ஏன்னா நம்ம சைடு யாரும் கிடைக்க மாட்டேதுல்ல, எல்லாருக்கும் ஆசையா தானே இருக்கும்.
கொஞ்சம் கூட ஆமாம், வயசானவங்களுக்கு
கடலைப்பருப்பு இன்னும் சேர்க்கணுமா?
நல்லா சேர்த்தா நிறைய இருக்கும்.
ஆளுக்கு ஒரு கப்பு கொடுத்தாலே போதும்.
பாசி பருப்பு 2.5 கப்பு அரிசிக்கு வந்துட்டு 1 கப்பு பாசி பருப்பு. நல்லா என் கையால் ஒரு கை கடலைப்பருப்பு போட்டேன். இவ்வளவு
எங்கே வினோ வந்ததை?
சூப்பராக இருக்குங்க.
ம்
நாங்கள் இங்கே நல்லா நோம்பு கஞ்சி குடிச்சிட்டோமா எங்கள் தெருவில்.
சரி, நோம்பு டைமும் இல்லாமலே நீங்கள் மேலே குடிக்கிறீங்களே, என்ன கணக்கு?
சூப்பராக இருக்கு. ஆமாம், நமக்கு டைம் இல்லை, நாங்கள் குடிச்சுக்கிட்டோம், மன்னிச்சிருக்கேன். இது நாங்கள் குடிச்சதே கிடையாது, எங்கள் வீட்டையெல்லாம் செஞ்சதும் கிடையாது. ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு வந்து நானும் செல்விக்காவும் சேர்ந்து
எல்லாமே தண்ணி நிறைய ஊற்றணும், நல்லா இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும். அந்த கசப்பு தெரியல.
செஞ்சுருக்கோம். எல்லாரும் சேர்ந்து நாங்கள் எங்கள் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் ஷேர் பண்ணி குடிக்கிறோம். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு இது மாதிரி இந்த டயத்தில் ட்ரை பண்ணி, இது மாதிரி ட்ரை பண்ணி நீங்களும் வீட்லேயே செஞ்சு குடிங்க.
இதுன்னு இறங்கு கீழே பார்த்து விழுந்துடாம.
சூப்பராக இருக்குது. நல்லா சூடாக இருக்குது, நல்லா ஆறணும்.
ரொம்ப மேலே ஏறாத மிதுனு.
சரி,
குடு.
இல்லை
முடிச்சு விட்டுலாமா?
அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
எல்லாருக்கும் ஒரு நன்றி.
நன்றியா.
நோன்பு கஞ்சி வச்சவங்களுக்கெல்லாம்,
எத்தனை பேர்
அடுப்பு எரிச்சு விட்டவங்க, வெங்காயம் நறுக்குனவங்க, தண்ணி கொண்டு வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி.
குடிக்கிறவங்களுக்கு.
குடிக்கிறவங்களுக்கும் நன்றி.
குடிக்க வந்தவங்களுக்கு
கஷ்டப்பட்டு குடிக்கிறவங்களுக்கும் நன்றி.
கஷ்டப்பட்டு நான் தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
இதான் சூடா சூடா இருக்கேன்.
நான் தான் கஷ்டப்பட்டு குடிக்கிறேன்.
அதான் சுத்தி வந்தாங்க, வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம பொறுமையா ஆற வச்சு குடிக்கிறேன்ட்டு.
போ போ தம்பி. அவங்களுக்கு கெளுத்தி மீன் அடுப்புல இருக்கான்.
அவங்களுக்கா அதான்.